வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவியத்திலே இருபத்தோரு வகையான மூலிகைகள்லாம் கலந்து ஒருத்தவங்க வந்து cup sambarani ரெடி பண்ணி அவங்க தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுடைய அனுபவத்தையும் அவங்க செய்யக்கூடிய முறையும் நம்மளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. எப்படி அந்த cup sambarani நீங்களே வீட்டில் செய்யலாம், எந்தெந்த பொருட்களை சேர்த்து செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப விளக்கத்தோடு செய்ய சொல்ல போகிறாங்க. அதுக்கு அவங்கள்ட்ட வந்து நம்ம அவங்களுடைய செயல்பாடை பற்றி நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ நீங்கள் இந்த பஞ்சகவிய மூலிகை கப் சாம்பிராணி சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
இந்த பஞ்சகவிய மூலிகை கப் சாம்பிராணி வந்து எதுக்காக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்க? இப்போ அது அதனுடைய பயன்கள் எப்படி இருக்குது, அதை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் அனுபவத்தை சொல்லுங்களேன்.
அதாவது சார் வந்து பஞ்சகவ்யம்ங்கிறது பஞ்ச இயற்கையான முறையில் நம்ம செய்யணுங்கிறதுக்காக அந்த பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி ரெடி பண்ண ஆரம்பிச்சோம் சார். இருபத்தொரு வகையான மூலிகை கொண்ட அந்த பத் பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி சார் இது நம்ம செய்கிறது. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஆர்கானிக்காக உள்ளதுனால ஒரு ஹோமம் பண்ண பலனை நமக்கு கொடுக்கும்.
பலனை தரக்கூடியது, வீட்டில் வந்து ஹோமம் செஞ்ச பலனை தரக்கூடியதாக இருக்கா?
வீட்டில் நம்ம ஒரு ஹோமம் பண்ண அந்த பலனை கொடுக்கும். இருபத்தொரு வகையான மூலிகை, நொச்சி, நுணா, துளசி, வேப்பிலை, மருதாணி பார்த்திங்கனாக்கா
ஓ, இதெல்லாமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நீங்கள் வந்து
பொருட்கள் இலைகளையும் எடுத்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சந்தனம், தசாங்கம், வெற்றி வேறு, க நாய்க்கடுகு, வெண்கடுகு அப்படின்னு அகில் துகில் எல்லா பொருட்களும் நம்ம அதில் போட்டு அந்த cup sambarani ரெடி பண்ணுறோம் சார்.
இந்த பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களும் நீங்கள் வந்து இந்த இருபத்தோரு வகையில் சேர்த்துக்கிறீங்க. ஓகே, இப்போ இதை ரெடி பண்ணுறீங்க. இதை ரெடி பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்குது அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு?
நல்ல அதாவது பார்த்திங்கன்னா அந்த cup sambarani ஏற்றி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல வா நல்ல வாசனைகள் இருக்கும், நல்ல வைப்ரேஷன், நல்ல மனசுக்கு ஒரு நல்ல ஃபீலிங் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா நெடி ரொம்ப வராதுங்க சார். நம்ம நார்மலாக ஏற்றுற கப்புக்கும் இதுக்கும் நல்லா வித்தியாசம் நல்லா தெரியும் உங்களுக்கு. நெடி அதிகமாக இருக்காது. அது ஏதாவது பற்றி குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க, அந்த வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்க, அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கனாக்கா இது ஏற்றும் போது அந்த நெடி இல்லாமல் சுவாசிக்கிறதுக்கு நல்லா.
எல்லாரும் எல்லா தரப்பினரும் ஏற்றுக்க மாதிரி அந்த சுவாசிக்கக்கூடிய தன்மையில இருக்கும்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சில கெமிக்கல் இல்லாமல் இதை வந்து நீங்கள் வந்து இயற்கையான முறையில் பண்ணுறதால எல்லாருக்கும் இது போய் இயற்கையாக ம்
இயற்கையான முறையில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம் சார். எல்லாருக்குமே போய் சேரணும். அதே மோ ப பட்சத்தில் உங்களுக்கு வந்து அவங்க சுவாசிக்கும் போது நல்ல ஆக்சிஜன் இருக்கணுங்கிறதுக்காக அதை நான் மூலிகை மூலிகை இலையெல்லாம் கொண்டு.
இயற்கை பொருட்களை சேர்த்து சேர்த்துக்கிறதால அவங்களுக்கு ஈஸியாக அவங்க வந்து சுவாசம் வந்து சுவாசிக்க முடியும்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
வீட்லேயும் இது வந்து எந்த மாதிரி வைப்ரேஷன் கொடுக்கும் இது?
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது சொன்னீங்களா ஹோமம் பண்ண பலன் கொடுக்கும்னு சொன்னோம் பார்த்தீங்களா.
ம்
நம்ம வந்து நம்ம கணபதி ஹோமம் இதெல்லாம் பண்ணுவோம், வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
அதை யாரும் பண்ணுறதில்ல.
ம்
அப்படிங்கிறப்ப நம்ம இந்த டெய்லி இந்த கப்பை நம்ம ஏற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த விஷயங்கள் நமக்கு அதில் அடிபட்டு போயிடும்.
நார்மலாகவே வீட்டில் வந்து டெய்லி வந்து ஒரு ஹோமம் செஞ்ச பலனை இந்த மூலிகை கப் சாம்பிராணி ஏற்றும் போது கிடச்சிருவோங்கிறீங்க.
ஆமாம், ஏற்றும் போது நமக்கு அது அதுக்கான விஷயங்கள் நமக்கு அடிபட்டு போயிடும். அது நம்மளுக்கு நல்ல வைப்ரேஷனும் கொடுக்கும்.
இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் செய்யும் போது உங்களுக்கு எந்த மாதிரி அனுபவங்கள் கிடைச்சது இல்லை?
அதை பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எனக்கு வீட்டுக்கு நான் தயார் பண்ணி செஞ்சேன்.
சரி,
அப்புறம் பார்த்தீங்கன்னா அது செய்யும்போது எனக்கு நல்ல பலனை கொடுத்துச்சு.
ஓகே.
சரி, இதை நம்ம வந்து செஞ்சு மற்றவங்களுக்கும் கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி எனக்கு நல்ல யோசனை வந்துச்சு. சரி, அதையே நம்ம ஒரு செஞ்சு மக்களுக்கு போய் சேரணும். அது நான் எல்லாரும் வந்து ஏன்னா டஸ்ட்டு பொல்யூஷனுங்கிற இதில் இருக்கிறவங்க இல்லையா, அப்படிங்கிறப்ப வீட்டில் இதை ஏற்றும் போது அதை நல்லா மாதிரி உணர முடியுதுங்க சார்.
அவங்களே ஃபீல் பண்ண உணர முடியுது அவங்களால. இப்போ நீங்கள் இதை cup sambrani செய்கிறீங்க. computer செய்யும் போது ஆரம்பத்தில் வந்து நீங்கள் கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சுருப்பீங்க.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து நிறைய குவான்டிட்டியில் செஞ்சு
ஆமாம் சார். தமிழ்நாடு மற்றும் மா வெளி மாநிலங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ,
கேட்குறவங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவங்களுக்கு அதுக்கு மாதிரி நாங்கள்.
அதாவது நீங்கள் வந்து இதை வந்து சொல்லியும் கொடுக்குறீங்க. இன்கேஸ் வந்து வீடியோ வீடியோவில் சொல்லி கொடுத்துறீங்க, இது எப்படி பண்ணணும் நீங்களே சொல்லி சொல்லி கொடுத்துறீங்க, இப்படி செஞ்சுக்கோங்கன்ட்டு
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா மற்றவங்க செ வந்து வாங்கி பயன்படுத்த முடியாமல் வீட்டில் அவங்களுக்குன்னு மூலிகை கிடச்சிதுன்னா அதை இப்போ வச்சு அவங்க செஞ்சு அவங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற முறையில் நம்ம செஞ்சு மற்றவங்களும் பயனடையணும்.
அவங்களே செஞ்சு அவங்க பயன்படுத்தலாங்கிற மாதிரி அந்த விஷயத்தை சொல்லி சொல்லி கொடுத்துறீங்க. வீடியோவில் சொல்லி கொடுத்துறீங்க, மாதிரி பண்ணுங்க சொல்லி கொடுத்துறீங்க.
ஆமாம், அவங்களுக்கும் அந்த நன்மை போய் சேரணும்.
செய்ய முடியாதவங்களுக்கு நீங்கள் வந்து அதை உங்கள்கிட்ட இருந்து கால் பண்ணி வாங்கிட்டு அவங்க பயனடைகிறாங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். தொழில் பண்ணுறவங்களும் சரி, நாட்டு மருந்து கடைகளும் சரி, நிறைய பேர் நம்மள்ட்ட வாங்கி சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரெகுலராகவே வாங்கிட்டு இருக்காங்க.
சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார்.
இதை வந்து இப்போது நீங்கள் இது எப்படி பார்சல் அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்புவீங்களா எப்படி? இது
ஆமாம் சார். நல்லா அதை வந்து கவர் பண்ணி ரெ ஒன்றுக்கு ரெண்டு தடவை பேக்கிங் பண்ணி அதை பாதுகாப்பான முறையில் தர்மாக்கோல் அட்டைப்பெட்டிலாம் வச்சு அதை நம்ம க கரெக்டாக எப்படி மென்ஷன் பண்ணணுமோ, க உடையும் பொருள் பாதுகாப்பாக போகணுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி நாங்கள் கொரியர் சர்வீஸ்லேயே சொல்லி நாங்கள் அனுப்பி வச்சிட்ருக்கோம் சார்.
பேக்கிங்லாம் பண்ணிவிட்டு ம் அந்த கொரியர்லேயே அனுப்பிச்சிடுறீங்க. இந்த மாதிரி பாதுகாப்பான பொருளாக இருக்குது, பாதுகாப்பாக அனுப்பிச்சு கொடுக்கணுங்கிற மாதிரி நீங்கள் மென்ஷன் பண்ணி அனுப்புறீங்க.
ஆமாம் சார்.
ஓகே. இது இப்போது வீட்டில் இருக்கிறவங்க இது எளிய முறையில் செஞ்சுக்க முடியுமா? இது நீங்கள் சொல்லக்கூடிய முறையில் எல்லாமே கிடைக்கக்கூடிய பொருள் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக செஞ்சுக்கலாம் சார். ஆமாம், வீட்டில் நமக்கு கிராமத்தில் உள்ள விடங்களில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம இதை ரெடி பண்ணுறோம்.
சாதாரணமாக இதை செஞ்சு நம்ம நம்மளும் பயனடையலாம்.
கண்டிப்பாக எல்லாருக்குமே பலன் உண்டு சார்.
இப்போ ஆல்ரெடி நீங்கள் வந்து இந்த பொருள் மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது இன்னொரு பொருள் பண்ணுறீங்களா இப்போ?
ஆ சரிங்க சார். பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் சாம்பிராணி பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ,
ஊதுபத்தியும் அடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் சார்.
இப்போ பஞ்சகவியத்தில் அகர்பத்தி செய்கிறீங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்போ பஞ்சகவிய விளக்கு, பஞ்சகவிய மூலிகை கப் சாம்பிராணி, பஞ்சகவிய மூலிகை சாம்பிராணி பொடி, அது இல்லாமல் இப்போ வந்து அகர்பத்தி பஞ்சகவியத்தில் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
சாம்பிராணி பொடி. ஆமாம் சார். ஆமாங்க சார்.
ஓகே. இப்போ இன்னைக்கு வந்து இப்போ நேயர்களுக்கு என்ன செஞ்சு காட்ட போறீங்க இன்னைக்கு நீங்கள்?
நான் பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி எப்படி வீட்டிலே இருந்தபடி நீங்கள் எளிமையாக செஞ்சுக்க நீங்களும் ஏற்றலாம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு காமிக்கலான்ட்டு இருக்கோம் சார்.
இன்னைக்கு வந்து நீங்கள் மக்களுக்கு அவங்களே வீட்டில் பஞ்சகவிய மூலிகை கப் சாம்பிராணி எப்படி செஞ்சு அவங்க வந்து பயனடைகிறதுக்கு செஞ்சு காட்ட போறீங்க.
ஆமாங்க சார்.
நல்லது. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
ஆ வாங்க வாங்க சார். பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மரத்தூள் தாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தூள் தான் எடுத்திருக்கோம். மரத்தூள் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தூள். அதில் தான் நம்ம நல்லா வாசனை கொடுக்குங்கிறதுனால நம்ம தேக்கு மரத்தூள் எடுத்துருக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாணி பவுடர், அதாவது பார்த்திங்கன்னா சாணியை நம்ம காய வச்சு அதில் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அதை பவுடர் தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இருபத்தொரு வகையான மூலிகை பவுடருங்க இது. அந்த பவுடர் தான் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பிராணி பொடி, குங்குளியம், சாம்பிராணி, பச்சைக்கற்பூரம் எல்லாம் போட்ட சாம்பிராணி பொடி இது. அதுக்கப்புறம் தயிர், பால், நெய், கோமியம், இது எல்லாம் இது எல்லாம் சேர்த்து தான் நம்ம இப்போ மூலிகை கப் சாம்பிராணி ரெடி பண்ண போகிறோங்க.
இப்போ நீங்கள் ரெடி பண்ண போகிறது வந்து இந்த பஞ்சகவிய மூலிகை கப் சாம்பிராணிக்கு தேவையான பொருட்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி பொருட்களை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறீங்களா?
ஆமாங்க சார், இதேமாரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் இதுக்கப்புறம் இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி செய்ய போகிறோம்.
ஓகே.
முதல்ல நம்ம இதில் என்னென்ன பொருள்லாம் கலக்க போகிறாங்கிறத செஞ்சு காமிக்கிறேன். முதல்ல இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாணி பொடி தான் கலக்க போகிறோம். இருபத்தோரு வகையான மூலிகை பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை போட போகிறோம்.
இப்போ இதெல்லாம் இருபத்தோரு வகையான மூலிகை பொடி நீங்களே வந்து அரைச்சி ரெடி பண்ண பொருளா இது?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்,
இந்த பொருட்கள் எல்லாமே ஹோமத்துக்கு செய்யக்கூடிய பொருட்கள்.
ஆமாம் சார்.
இந்த பொருட்கள் எல்லாமே இப்போ ஒன்று வந்து அந்த மரத்தூள், ரெண்டாவது வந்து நீங்கள் செஞ்ச அந்த சாணியில் கலந்தது, அடுத்தது வந்து இப்போ மூலிகை பொடி, இப்போ நீங்கள் கலக்கிறது வந்து சாம்பிராணி பொடி, சாம்பிராணி குங்குளி எல்லாம் கலந்தது அது.
அடுத்து பாத் சாம்பிராணி பொடி. ஆமாங்க சார், ஆமாங்க சார்,
இப்போ இவ்வளோ கலவைகளை நம்ம வந்து கலந்துக்கணும்.
ஆமாங்க சார். இது முதல்ல நல்லா உங்கள் கை கொண்டு கலந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பால், தயிர், நெய், கோமியெல்லாம் கலக்கணும்.
ஓகேங்க, ஓகே. இந்த இந்த கலவையை தான் நம்ம வந்து இப்போ கப் சாம்பிராணிக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்லாம் கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடியது.
ஆமாங்க சார். இப்போ வந்து நம்ம கையில் வந்து சாம்பிராணிலாம் கொஞ்சம் கையில் ஒட்டும். அதனால் நம்ம வந்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டு கையில்,
இப்போ வந்து நார்மலாக வந்து க்ளவுஸ்லாம் போட்டுக்கிட்டால் கொஞ்சம் கை ஒட்டுறதுக்கு இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக பிசைய முடியுங்கிறதுக்காக.
ஆமாம், கைக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், ஒட்டுறது இல்லாமல் ஈஸியாக பிசைகிறதுக்கு கலக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இதை நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கை கொண்டு கலக்கணும்.
ஓகே, மிக்ஸ் ஆகணும்.
ஒரு பத்து நிமிஷம் நல்லா கை கொண்டு கலந்தால் தான் இது நமக்கு கப் சாம்பிராணி செய்கிறதுக்கு கரெக்டான பதம் வரும்.
ஓகே. ஓ, இப்போ ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு அதை அப்படியே கரெக்டாக வந்து அந்த சம அளவில் கலந்து அதை ரெடி பண்ணிக்கிறீங்க நீங்கள்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார். சும்மா உங்களுக்கு போட்டு செஞ்சு காமிக்கிறேன். முதல்ல நம்ம இப்போ பால் கொஞ்சம் ஊற்றிப்போம்.
இப்போ நீங்கள் முதல்ல கலக்கிறது பாலை கலக்குறீங்க அதில்.
ஆமாங்க சார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயிர், பஞ்சகவ்யங்கிறதுனால இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கலந்துக்கிறோம்.
ஓ, இந்த பால், தயிர், கோமியம்,
ஆமாங்க சார்,
நெய் எல்லாமே இதில் மிக்சடு பண்ணுவீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ பஞ்சகவியம் அதில் வந்து இந்த மூலிகைகள்லாம் கலந்து நீங்கள் அந்த பஞ்சகவியம் மூலிகை கப் சாம்பிராணி ரெடி பண்ணுறீங்க.
ஆமாங்க சார். இதெல்லாம் கலந்து வரப்போ நமக்கு பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி ரெடி ஆகிடும்.
ஓகே.
இப்போ எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த திட்டத்தை கையில் நல்லா பிடிச்சா இந்த திட்டம் வர அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிறோம் இந்த மாவை. இதுக்கப்புறம் நான் எப்படி செய்யறதுங்கிறத காமிக்கிறேன். நான் இப்போ இந்த மாதிரி ஒரு மோல்டு எடுத்திருக்கேன். இந்த மோல்டில் வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
இந்த மோல்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதா? அது
ஆமாங்க சார், இது ஆன்லைன்லேயே நீங்கள் கேட்டிங்கனாலே கிடைக்கும்.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாமா?
ஆமாங்க சார்.
Okay okay.
இப்போ நம்ம வந்து இதை கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக இருக்குங்கிறதுனால நான் இப்போ ஒரு கவர் வச்சு தான் செய்ய போகிறேன். கவர் வச்சு நம்ம செய்யும்போது இல்லை செய்யும்போது நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மேலே அது மாதிரியே நல்லா இப்படி மூடிக்கிட்டு இதை வச்சு நடுவில் இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னாக்கா நாலு பக்கம் ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா இந்த பாருங்கள், நமக்கு இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கப் சாம்பிராணி ரெடி ஆகிடுச்சு. எப்படின்னு பார்க்கலாம் நம்ம. இந்த பாருங்கள், கப் சாம்பிராணி ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம கையால் இப்படி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஹோம்மேடாக வீட்டிலே செய்கிற கப் சாம்பிராணிங்க. இதை நல்லா வெய்ய நிழலில் ஒரு நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா நறுமணம் கிடைக்கும், நல்ல வைப்ரேஷன் நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா நான் வந்து அதாவது கோ கோன்லேயும் செஞ்சு காமிச்சிருக்கேன், அதேமாதிரி கையாலையும் எப்படி செய்யுதுங்கிறதையும் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் செய்ய முடிஞ்சவங்க இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், பயன்பெறுங்க. அப்படி செய்ய முடியாதவங்க நாங்கள் வந்து மிஷினில் செஞ்சு மற்றவங்களெலாம் தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துட்ருக்கோம், மற்ற மாநிலங்களுக்கும் கொடுத்துட்ருக்கோம். அதுமாரி வேணுங்கிறவங்க எங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.